கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு வேதாகமத்திலிருந்து ஒரு வசனத்தை நம்ம தியானிக்க கேட்போமா? ஏசாயா 5:1-2 வசனங்களை நம்ம வாசிக்க கேட்கலாம். இப்பொழுது நான் என் நேசரிடத்தில் அவருடைய திராட்சை தோட்டத்தை குறித்து என் நேசருக்கேற்ற ஒரு பாட்டை பாடுவேன். என் நேசருக்கு மகா செழிப்பான மேட்டிலே ஒரு திராட்சை தோட்டம் உண்டு. அவர் அதை வேலியடைத்து அதிலுள்ள கற்களை பொறுக்கி அதில் நற்குல திராட்சை செடிகளை நட்டு அதன் நடுவில் ஒரு கோபுரத்தை கட்டி அதன் ஆலையையும் உண்டு பண்ணி அது நல்ல திராட்சை பழங்களை தரும் என்று காத்திருந்தார். அதுவோ கசப்பான பழங்களை தந்தது. இன்றைக்கும் நம்ம தேவனுடைய தோட்டத்துல நாட்டப்பட்டது உண்மைன்னு சொன்னா நம்ம எப்படிப்பட்ட கனிகளை கொடுக்கிறோம் அப்படின்றத சிந்திச்சு பார்க்கணுங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு விவசாயி தன்னோட சொந்த நிலத்தை பண்படுத்தி அதுல நிறைய திராட்சை கொடிகளை அந்த செழிப்பான இடத்துல நட்டு வச்சாராம். அப்ப எந்த ஒரு மிருகங்களும் அதை பட்சித்திடக்கூடாதுன்னு சொல்லி அதை வேலி அடைச்சு பாதுகாத்தாராம். அப்ப அதுக்கு தேவையான உரத்தை போட்டு அதற்கு நீர் பாய்ச்சி ரொம்ப கவனமா அதை பாதுகாத்து கொண்டாராங்க. அப்ப அந்த விவசாயி நினைச்சாராம், நம்ம இவ்வளவு நல்லா பாதுகாக்கிறோம், நிச்சயமா இது நல்ல கனிகளை நம்மளுக்கு கொடுக்கும்னு சொல்லி நம்பி ஒரு பெரிய திராட்சரசம் தயாரிக்கிற ஃபேக்டரியவே ஓபன் பண்ணிட்டாராம். அப்ப அவரு ரொம்ப எதிர்பார்ப்போட காத்துட்டு இருந்தாராம். அவர் எதிர்பார்த்த மாதிரியே அது நிறைய கனிகளை கொடுத்துச்சாங்க. ஆனா அதை டேஸ்ட் பண்ணி பாக்குறப்ப ரொம்ப கசப்பா இருந்துச்சாங்க. அப்ப அந்த விவசாயிக்கு ஒரே ஏமாற்றமா போச்சாம். இதை நம்பி நம்ம ஒரு பெரிய ஃபேக்டரியவே ஓபன் பண்ணிட்டோமேன்னு சொல்லி இதை உருவாக்குனதற்காக அவர் மனஸ்தாபப்பட்டாராங்க. வேதத்துல கூட ஒரு வசனம் இருக்கு, யோவான் 15:1 நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. சோ ஒரு மனுஷனே தன்னோட தோட்டத்தை குறிச்சு இவ்வளவு பிரயாசத்தோடு காத்திருப்பாருன்னு சொன்னா நம்முடைய தேவன் தன் தோட்டத்துல நாட்டப்பட்ட மரங்களை குறிச்சு எவ்வளவு பிரயாசத்தோட காத்து கொண்டிருப்பாரு. அத்தனை மரங்களும் தனக்கு சாட்சியா நல்ல கனிகளை கொடுக்கணும்னு சொல்லி அவர் எதிர்பார்ப்பார்ல. அப்ப நம்ம பிதாவின் தோட்டத்துல நாட்டப்பட்டது உண்மைன்னு சொன்னா நம்ம எப்படிப்பட்ட கனிகளை கொடுக்கிறோம்னு சிந்திச்சு பாருங்க. அவருடைய நாமத்திற்கு மகிமைக்கென்று நல்ல கனிகளை கொடுக்கணும்னு சொல்லி தாங்க பிதா நம்ம இடத்துல இருந்து எதிர்பார்க்கிறாரு. சோ இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நல்ல கனிகளான ஆவிக்குரிய கனிகளை கொடுக்குறீங்களா, இல்ல கசப்பான கனிகளான மாம்சத்தின் கிரியைகள் உங்க இடத்துல இருந்து வெளிப்படுதா அப்படின்றத சிந்திச்சு பார்க்கணுங்க. வேதாகமத்துல யாரு நல்ல கனிகளை கொடுத்திருப்பா அப்படின்னு சொன்னா நம்ம யோசேப்பினுடைய வாழ்க்கையே சொல்லலாங்க. யாக்கோபுடைய 12 பிள்ளைகளை ஒருத்தர் தான் யோசேப்பு. அப்ப தன்னோட சகோதரர்கள் மத்தியில அவருக்கு தான் பலவர்ண அங்கி கிடைக்குது. அதாவது ரொம்ப ஒரு கலர்ஃபுல்லான ட்ரெஸ்ஸ அவங்க அப்பா கொடுக்குறாரு. ஏன்னா யோசேப்பு அவங்க அப்பாவுக்கு ரொம்ப செல்ல பிள்ளையா இருக்கிறாரு. அது நிமித்தமா அவரோட சகோதரர்கள் எல்லாம் அவன் மேல பொறாமப்படுறாங்க. அது மட்டும் கிடையாது, தன்னோட சகோதரர்கள் கிட்ட தன்னோட தரிசனத்தை அவர் பகிர்ந்து கொள்ளும் போது இன்னும் அதிகமா அவர் மேல கோவப்படுறாங்க. அப்ப யோசேப்பு தனியா வருகிற ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி அவனோட சகோதரர்கள் அவனை குழியில தூக்கி போட்டு இஸ்மவேலர் கையில ஒரு 20 வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டுறாங்கங்க. அப்ப ஒரு மொழி தெரியாத நாட்டுக்கு யோசேப்பு அடிமையாக கொண்டு போற ஒரு சூழ்நிலைக்குள்ளாக இருக்கிறாரு.
ஆனாலும் கர்த்தர் யோசேப்போடு இருந்தனால யோசேப்பு கையிட்டு செய்கிற எல்லா காரியத்தையுமே ஆண்டவர் ஆசீர்வதிச்சாரு. அது நிமித்தமா போத்திபார் தன்னோட வீட்டுல விசாரணைக்காரனாக யோசேப்பை உயர்த்துறாரு. இப்படியே நாட்கள் போறப்ப போத்திபாருடைய மனைவி யோசேப்பு கிட்ட தவறா நடக்க முயற்சிக்கிறாங்க. அப்ப யோசேப்பு கர்த்தருக்கு விரோதமா நான் எப்படி இந்த பாவத்தை செய்ய முடியும்னு சொல்லி அந்த பாவத்திற்கு விலகி ஓடுவாருங்க. அப்ப போத்திபாரோட மனைவி யோசேப்பு மேல ஒரு பொய்யான பழிய போட்டு சிறைச்சாலையில தூக்கி போட்டுறாங்க. அந்த நெருக்கமான சூழ்நிலையிலையும் யோசேப்பு பொறுமையா இருக்கிறாரு. இப்படியே நாட்கள் போறப்ப ராஜாவுடைய சொப்பனத்திற்கு யாராலையுமே விளக்கம் சொல்ல முடியல. அப்ப யோசேப்பு அந்த இடத்துக்கு கொண்டு வரப்படுறாரு. யோசேப்பு அந்த சொப்பனத்தையும் சொல்லி அந்த சொப்பனத்திற்கான விளக்கத்தையும் சொல்லிடுறாருங்க. அது நிமித்தமா போத்திபார் அந்த எகிப்து தேசத்திற்கே அதிபதியாக யோசேப்பை உயர்த்திடுறாரு. அப்ப யோசேப்பு சொன்னது போலயே தேசம் எங்கும் பஞ்சம் ஏற்படுது. அப்போ எல்லா நாட்டினரும் அங்க தானியம் கொள்ளும்படி எகிப்து தேசத்திற்கு வர்றாங்க. யோசேப்பினுடைய கூட பிறந்த சகோதரர்களும் வர்றாங்க. யாரு அவரை குழியில தூக்கி போட்டு எகிப்துல அடிமையாக விற்று போட்டாங்கல்ல, அவங்க தானியம் கொள்ளும்படியா எகிப்துக்கு வர்றாங்க. அப்ப யோசேப்பை பார்த்து தரை மட்டும் குனிந்து வணங்குறாங்களாம். அப்ப அவனுடைய சகோதரர்கள் யாருக்குமே யோசேப்ப அடையாளமே தெரியலங்க. அப்ப யோசேப்புக்கு தெரிஞ்சிருச்சு இவங்க எல்லாம் தம்முடைய சகோதரர்கள்னு சொல்லி. அப்ப யோசேப்பு சொல்றாரு, நான் தான் உங்களுடைய சகோதரர் யோசேப்பு அப்படின்னு சொல்றப்ப அவருடைய சகோதரர்கள் எல்லாம் கலக்கம் அடைஞ்சிடுறாங்க. அப்ப அதை பார்த்து யோசேப்பு சொல்றாரு, சஞ்சலப்படாதீங்க, உங்களை ரட்சிக்கிறதுக்காக தான் தேவன் இந்த இடத்துக்கு என்ன முன்னதாகவே அனுப்புனாருன்னு சொல்லி அவரோட சகோதரர்கள் அவங்களுக்கு விரோதமா செய்த எல்லா காரியத்தையும் மன்னிச்சு ஏற்றுக்கொள்றாருங்க. அப்ப இப்படிப்பட்ட யோசேப்பின் வாழ்க்கையில ஆவின் கனிகள் எப்படியெல்லாம் வெளிப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது கலாத்தியர் 5:22, 23 வசனங்களை வாசித்தீங்கன்னா தெரியும். அதுல முதலாவது கனி அன்பு. யோசேப்ப சிறைச்சாலையில விசாரணைக்காரனாக வைக்கும்போது தன்னோட நெருக்கமான சூழ்நிலையிலும் எல்லார்கிட்டையும் அன்போடு விசாரிக்கிறவராக தான் இருந்தாரு. அதாவது அங்க இருக்கிற பானபாத்திரக்காரரையும் இன்னொரு நபரையும் ஏன் உங்களுடைய முகம் துக்கமுகமா இருக்கு அப்படின்னு சொல்லி தன்னோட நெருக்கமான நேரத்திலையும் உன்னை போல பிறரை நேசி அப்படின்ற மாதிரி யோசேப்பு அன்போடு விசாரிக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ரெண்டாவது காரியம் சந்தோஷம். யோசேப்பு தன்னுடைய எல்லா சூழ்நிலையிலையும் கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருந்தாருங்க. அதாவது தன்னுடைய உயர்வுல அதிபதியாக இருக்கும் போதும் சரி, தன்னுடைய தாழ்வுல சிறைச்சாலையில இருக்கும் போதும் சரி, என் சகோதரர்கள் நிமித்தமா தான் நான் இந்த இடத்துக்கு வந்தேன்னு சொல்லி எந்த இடத்துலயும் யோசேப்பு முறுமுறுக்கவே இல்லை. எல்லா சூழ்நிலையிலையும் கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருந்தாருங்க. மூன்றாவது காரியம் சமாதானம். யோசேப்பு சொல்லுவாரு, நீங்க எகிப்துக்கு போற இடத்துல விற்று போட்ட உங்களுடைய சகோதரனான யோசேப்பு நான் தான்னு சொல்றப்ப அவனுடைய சகோதரர்கள் எல்லாம் கலக்கம் அடைஞ்சிருவாங்க. அப்ப யோசேப்பு சொல்லுவாரு, என்னை விற்று போட்டது நிமித்தமா நீங்க சஞ்சலப்படாதீங்க, அது உங்களுக்கு விசனமா இருக்க வேண்டாம்னு சொல்லுவாரு. நீங்கள் அல்ல, தேவன் தான் இந்த இடத்துக்கு என்ன அனுப்புனாருன்னு சொல்லி யோசேப்பு சமாதானமான வார்த்தைகளை பேசுவாரு. அப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், அவர் அதிபதியா இருக்கிறாரு. அவர் இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்க சிறைச்சாலையில போட்டிருக்கலாம், இல்ல ஒரு கொடுமையான தண்டனையை கொடுத்திருக்கலாம், இல்ல தானியம் கொடுக்காதபடி இருந்திருக்கலாம். ஆனா யோசேப்பு அது எதுவுமே பண்ணவே இல்லைங்க.
தான் சகோதரர்களோடு சமாதானம் பண்ணுகிறவரா இருந்தாரு. வேதத்துல கூட ஒரு வசனம் இருக்கு, சமாதானம் பண்ணுகிறவர்கள் தேவனுடைய புத்திரர்கள் எனப்படுவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல யோசேப்பும் சமாதானம் பண்ணுகிறவராக தான் இருந்தாரு. நான்காவது காரியம் நீடிய பொறுமை. யோசேப்பு தன்னுடைய எல்லா சூழ்நிலையிலையும் சரி, தன்னோட இக்கட்டான சூழ்நிலையா இருந்தாலும் சரி, தன்னை யார் கைவிட்டாலும் சரி, தன்னோட தேவனுடைய சித்தத்திற்கு முழுமையா ஒப்பு கொடுத்து எல்லா காரியங்களையும் நீடிய பொறுமை உள்ளவரா இருந்தாருங்க. ஐந்தாவது காரியம் தயவு. அதாவது அவருடைய சகோதரர்கள் அவருக்கு விரோதமா செய்த எல்லா காரியத்தையுமே அவர் மன்னிச்சாரு. அவரை குழியில தூக்கி போட்டது, எகிப்துல அடிமையாக விற்று போட்டது, தான் குடும்பத்துல இருந்து பிரித்ததுன்னு சொல்லி தான் சகோதரர்கள் தனக்கு விரோதமா செய்த எல்லா காரியத்தையுமே யோசேப்பு மன்னிச்சாருங்க. அது மட்டும் கிடையாது, அவங்க நல்லா வாழும்படி கோசேன்ற ஒரு நாட்டையே அவர் கொடுத்தாரு. அப்ப வெறுமனே வார்த்தையினால மாத்திரம் சொல்லாங்க, கிரியையினால தன்னோட தயவை வெளிப்படுத்தினதை நம்ம பார்க்க முடியுது. ஆறாவது காரியம் நற்குணம். யோசேப்பு தன்னோட தகப்பன் வயது சென்றவரா இருந்த போதும் போர்த்திபார் கிட்ட போய் அறிமுகப்படுத்துறாரு. அதுவும் மெய்ப்பன்னு சொல்லி அறிமுகப்படுத்துறாருங்க. பொதுவா எகிப்தியர்களுக்கு மெய்ப்பன்னாலே அருவருக்கிற ஒரு காரியம். தன்னோட கனத்துக்குரிய ஒரு நிலையில இருக்கும்னு தெரிஞ்சும் தனக்கு கனவீனம் உண்டாகும்னு சொல்லி அதை குறிச்சு யோசேப்பு கவலவே படலைங்க. அப்ப கொஞ்சம் யோசித்து பாருங்களேன், இப்ப இருக்கிற காலகட்டத்துல மனுஷங்க ஒரு உயர்ந்த அதிகாரத்துல இருக்கும்போது பொதுவா யாருமே தன்னோட குடும்பத்தை அறிமுகப்படுத்த சில பேர் தயங்குவாங்க. ஆனா யோசேப்பு அப்படி பண்ணவே இல்லைங்க. தன்னோட தகப்பனை அசட்டை பண்ணாம தான் தகப்பனுக்குரிய கனத்தை யோசேப்பு கொடுத்தாரு. அப்ப யோசேப்பு நற்குணம் உள்ளவரா இருந்ததை நம்ம பார்க்க முடியுது. ஏழாவது காரியம் சாந்தம். யோசேப்பு தான் செய்யாத தவறுக்காக தனக்கு ஒரு அநீதியான தீர்ப்பு வந்த போதும் யோசேப்பு எல்லா காரியங்களையும் சாந்த குணம் உள்ளவரா தான் இருந்தாரு. எந்த இடத்துலயும் அவர் வாக்குவாதமே பண்ணலைங்க. எட்டாவது காரியம் விசுவாசம். யோசேப்பு தன்னுடைய எல்லா சூழ்நிலையிலையும் கர்த்தர் தன்னை ரட்சிப்பாருன்னு சொல்லி விசுவாசம் உள்ளவரா இருந்ததை நம்ம பார்க்க முடிந்தது. அப்ப தன்னோட சகோதரர் கிட்ட கூட சொல்லுவாரு, நீங்க எனக்கு தீமை செஞ்சீங்க, ஆனா அதை எனக்கு தேவனும் நன்மையாக முடிய பண்ணினார் அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப எல்லா சூழ்நிலையிலும் யோசேப்பு விசுவாசம் உள்ளவரா இருந்ததை நம்ம பார்க்க முடிஞ்சது. ஒன்பதாவது காரியம் இச்சையடக்கம். யோசேப்பு கிட்ட போத்திபார் மனைவி தவறாக நடக்க முயற்சிக்கும் போது தேவனுக்கு விரோதமா நான் எப்படி இந்த பாவத்தை செய்ய முடியும்னு சொல்லி அந்த பாவத்திற்கு விலகி ஓடுவாரு. அப்ப யோசித்து பாருங்களேன், தன்னை யாருமே பார்க்கலன்னா கூட தன்னோட பரிசுத்தத்தை காத்து கொள்றதுல யோசேப்பு இச்சையடக்கம் உள்ளவரா இருந்தாருங்க. அப்ப யோசேப்பினுடைய வாழ்க்கைய பாத்தீங்களா, ஆவியின் கனிகள் வெளிப்பட்ட ஒரு வாழ்க்கையா தான் இருந்துச்சு. யோசேப்பு குறித்து அவனுடைய தகப்பனார் சொல்லுவாரு. வேதாகமத்துல கூட ஒரு வசனம் இருக்கு, ஆதியாகமம் 49:22 யோசேப்பு கனிதரும் செடி, அவன் நீர் ஊற்றண்டையில் உள்ள கனிதரும் செடி, அதன் கொடிகள் சுவரின் மேல் படரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அப்ப ஆவின் கனிகள் எப்படி வெளிப்பட்டது அப்படின்னு சொன்னா நம்மளோட சுய பலத்தினால அது சாத்தியம் இல்லைங்க. யோசேப்பு கர்த்தருக்குள்ள நினைச்சிருந்தனாலதான் அது ஆவியின் கனிகளை கொடுக்க முடிஞ்சுச்சு. சோ இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கர்த்தருக்குள்ள நினைச்சிருப்பீங்கன்னு சொன்னா உங்களாலையும் ஆவிக்குரிய கனிகளை கொடுக்க முடியும். கசப்பான கனிகளான மாம்சத்தின் கிரியைகள் அப்படின்னு பார்த்தோம்னா வேதாகமத்துல சவுலுடைய வாழ்க்கையை நம்ம சொல்லலாங்க. சவுல் தேவனால ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு நபர். அப்ப சாமுவேல் தீர்க்கதரிசி மூலமா சவுல் கிட்ட ஆண்டவர் சொல்லுவாரு, நீ அமலேக்கியர் தேசத்துக்கு போய் அங்க ஜீவனோடு இருக்கிற எல்லாவற்றையும் அழித்து போடு மாதிரி சொல்லுவாரு. அப்ப இந்த சவுல் என்ன பண்ணுவாருன்னா, அமலேக்கியர் தேசத்துக்கு போய் அங்க ஜீவனோடு இருக்கிற எல்லாவற்றையும் அழித்து போட்டு ஆடு மாடுகள்ல பிரதானமானதை எட்டு வந்துருவாருங்க. அப்ப சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்லுவாரு, நீ கர்த்தரோட சொல்ல கேளாம கர்த்தருடைய பார்வையில பொல்லாப்பான காரியத்தை நீ செய்திருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அப்ப சவுல் சொல்லுவாரு, நான் கர்த்தர் சொல்ல கேட்டு கர்த்தர் அனுப்பின வழியா தானே போயிட்டு வந்தேன், அதுவும் தேவனுக்கு பலியிடுறதுக்காக தான் இந்த ஆடு மாடுகள்ல பிரதானமானதை நான் எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப சவுலோட கிரிகைகளை கவனிச்சு பாத்தீங்கன்னா, முதலாவது தான் செய்த தவற சவுல் ஒற்றுக்கொள்ளவே இல்லைங்க. அந்த இடத்துல பொய் சொல்றாரு, ஆண்டோடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவே இல்லை. அப்ப தான் சுய விருப்பத்திற்கு அந்த இடத்துல இடம் கொடுத்துட்டாரு. அப்ப கர்த்தருடைய வார்த்தைக்கு அவர் முதலிடம் கொடுக்காம வேற ஒரு காரியத்திற்கு முதலிடம் கொடுத்தா அது விக்கிரகம்னு வேதம் சொல்லுதுங்க. அப்ப சவுல் செய்த எல்லா காரியங்களையும் பார்க்கும்போது மாம்சத்தின் கிரியைகள் தான் அங்க முழுமையா வெளிப்பட்டிருக்கு. அதான் தேவன் சொல்லுவாரு, சவுலை நான் ராஜாவாக ஏற்படுத்தினது நிமித்தமா நான் மனஸ்தாபப்படுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. சோ இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தேவனுடைய நாம மகிமைக்கென்று காரியங்களை நீங்க செய்றீங்களா, இல்ல ஆண்டவர் உங்களை உருவாக்குன நிமித்தமா மனஸ்தாபப்படக்கூடிய கிரியைகளை வெளிப்படுத்துறீங்களா அப்படின்றத சிந்திச்சு பார்க்கணுங்க. அப்போ இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிறதுன்றது எனக்கு ரொம்ப கடினமா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய சாக்கு போக்குகளை சொல்லலாம். ஆனாலும் உங்களுடைய சுய விருப்பத்திற்கு இடம் கொடுக்காம கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உங்களுக்குள்ள இருக்குன்னு சொன்னா உங்களாலேயும் மிகுதியான கனிகளை கொடுக்க முடியுங்க. அப்ப உங்களோட சுய பலத்தினால அது சாத்தியம் இல்ல. கர்த்தருக்குள்ள நீங்க நிலைச்சிருப்பீங்கன்னு சொன்னா உங்களாலேயும் நிச்சயமா ஆவிக்குரிய கனிகளை கொடுக்க முடியும். விசுவாசிங்க. நம்ம கண்களை மூடி ஜெபிப்போமா? சோதரம் ஆண்டவரே, இந்த புதிய ஜெப வேலை கொடுத்ததற்காக நன்றிப்பா. எங்க 2 பேர் 3 பேர் என் நாமத்தினால் கூடியிருக்கிறீங்களோ அங்க நடுவில் வாசம் பண்ணுவேன்னு சொன்ன தேவனுக்கு எங்கள் மத்தியில உலாவி கொண்டிருக்கிறதற்காக நன்றிப்பா. யோசேப்பை போல நல்ல கனி கொடுக்கிற மரமா இருக்கணும் தகப்பனே. ஏசப்பா, உம்முடைய நாமத்திற்கு மகிமையுள்ள காரியங்களை செய்யக்கூடிய கிருபையினால எங்களை நிரப்புங்கப்பா. உம்முடைய வார்த்தையை நாங்க அசட்டை பண்ண நாட்கள் எல்லாம் நீங்க மன்னிக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் சுவாமி. அப்பா, எங்களோட சுய பலத்தினால அது சாத்தியம் இல்லை ஆண்டவரே. அப்பா, உம்முடைய கிருபையினால எல்லாம் கூடும் சுவாமி. ஏசப்பா, உமக்குள்ள நிலைத்து நின்று அதிக கனிகளை கொடுக்கிறதற்கு உதவி செய்யுங்கப்பா. ஆவியின் கனிகள் எங்களிடத்துல இருந்து வெளிப்படுவதற்கு நீங்க உதவி செய்யுங்கப்பா. நீங்க அப்படியே செய்ய போற தயவிற்காக நன்றிப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.